இப்போ என்ன செய்ய போறோம்னா உப்பு உப்பு கறி செய்ய போகிறோம்.
நான் சொல்லு. நம்ம இன்னைக்கு உப்பு கறி.
நம்ம இன்னைக்கு உப்பு கறி
என்ன நம்ம இன்னைக்கு உப்பு கறி சொல்றேன். நம்ம இன்னைக்கு உப்பு கறி செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம்.
ஐயோ நம்ம இன்னைக்கு உப்பு கறி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
தேவையான ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க, நம்ம இப்போ உப்பு கறி செய்யலாம்.
தேவையான சாமான்கள் எடுத்துட்டு வாங்க பூக்கறி செய்யலாம்.
மறுபடியும் சொல்லு.
தேவையான சாமான்கள் எடுத்துட்டு வாங்க பூக்கறி செய்யலாம்.
நீ ஏன்டா அப்படி நெளிக்கிற? அவன் மேல தோல் போட்டு கை போட்டுக்கடா.
பூக்கறியில உப்பு கறி.
உப்பு கறியா
ஆ, நீ அவன் மேல கை போட்டுக்கடா. கை போட்டுக்கா. ஏன் நெளிறாங்க ரெண்டு பேரும்? ஓட்ட புள்ளு ஓடி போ அங்கிட்டு. ரெடியா? ஆ, நீ சொல்றா ஒழுங்காரு. ரெடியா?
என்ன சொல்லணும்?
தேவையான ஜாமான்லாம் எடுத்துட்டு வாங்க, இப்போ உப்பு கறி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம்.
தேவையான சாமான் சாமான்கள் சாமான்கள்லாம் எடுத்துட்டு இந்த உப்பு கறி செய்யலாம்.
ஏன் அங்கேயே பாக்குற? நீ போங்க, நீ என்ன சிரிக்கிறாங்க?
உப்பு கறி செய்யலாம். எல்லாம் தேவையானது என்ன உப்பு எல்லாத்தையும் வாங்க எடுத்துக்கிட்டு இந்த சமைக்க போவோம்.
மாமா காரம் இல்லையே, காரம். மாமா
இந்த இடத்துல நம்ம உப்பு கறி செய்ய போகிறோம்.
மறுபடியும்
இந்த இடத்துல நம்ம உப்பு கறி செய்ய போகிறோம்.
மறுபடியும்
இந்த இடத்துல உப்பு கறி செய்ய போகிறோம்.
தெளிவா சொல்ல. உப்பு கறி
உப் இந்த இடத்துல உப்பு கறி செய்ய போகிறோம்.
இருடா கேன. இந்த இடத்துல உப்பு கறி செய்ய போறோம். அதுக்கு தான் அடுப்பு ரெடி பண்ணிருக்கோம்.
இந்த இடத்துல உப்பு கறி செய்ய போகிறோம். அதுக்கு தான் அடுப்பு எழுதிருக்கோம், ரெடி பண்ணியிருக்கோம்.
ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
இந்த இடத்துல தான் உப்பு கறி செய்ய போகிறோம். இந்த இடத்துல தான் உப்பு கறி செய்ய போகிறோம்.
இரு இரு, இந்த பிள்ளை சொல்றா.
அதுக்காக தான் அடுப்பு உப்பு கறி ரெடி ஆகிடும். இந்த இது படம் வச்சு இல்லை ரெடி ஆகிடும்.
அங்க வந்து சொல்றானா இங்க நாயுடு
இங்க வந்து சொல்லு. இந்த பாஞ்சு நிமிஷத்துல சாப்பாடு ரெடி ஆயிரும், நம்ம எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லு.
இன்னும் பாதி வச்சு சாப்பாடு ரெடி ஆகிடும். நம்ம எல்லாம் சாப்பிடலாமா?
ஃபிஃப்டி மினிட்ஸ்.
டூ மினிட்ஸ் சாப்பிடலாம்.
ஒழுங்கா சொல்றா. ஆ சொல்லு. ஏய் சிரிக்காத, சொல்லு.
கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது.
கின்றா
ரொம்ப ரொம்ப கிண்டிக்கிட்டே போயிரும்.
நீ என்ன பாடுறா சொல்றா. இந்த பாஞ்சு நிமிஷத்துல சாப்பாடு ரெடி ஆயிரும், நான் கறி ரெடி ஆயிரும், நாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லு.
அந்த பார் தண்ணி வந்துருச்சு.
பாதி நிமிஷம்
மாமா
இந்த கொஞ்ச நேரத்துல கறி ரெடி ஆயிரும், நம்ம எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல கறி ரெடி ஆகிடும்.
இரு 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 இரு. ஆ சொல்லு.
கொஞ்ச நேரத்துல கறி ரெடி ஆகிடும். நம்ம எல்லாம் சாப்பிடலாம். எண்ணெய் காய்ச்சலும் கொஞ்சம் கை மசாலா கை மசாலா போட்டு
சிரிக்காதடா, மறுபடியும் சொல்லு. ஆ
எண்ணெய் காய்ச்சதும் கை மசாலா போட்டுக்கலாம்.
அப்படியே நம்ம எடுத்து வச்சிருந்த பூ இஞ்சி பேண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டுக்கலாம்.
அப்போ இஞ்சி விட்டு பூ இஞ்சி
மறுபடியும் சொல்லு, தெளிவா சொல்லு. அப்படியே நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டுக்கலாம்.
நம்ம எடுத்து வச்சது இஞ்சி புஸ்ட் பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
அப்படியே திருப்பி அவனை ஒரு க்ளோஸ் போடுறான். நல்லா நல்லா எடுத்துக்கிட்டே இரு. ஏய் ஏய் இப்போ அப்படியே சொல்லு, உப்பு செக் பண்ணிட்டு உப்பு போடுங்க அப்படின்னு சொல்லு. நல்லா சொல்லு.
உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
ஆ ஓகே.
ம், உன் தான் கெண்டி சாப்பிடுவோம்.
அள்ளி சாப்பிட்றேன்.
எதுக்குடா அழுகுற?
அவ்வளோதான், கண்ணீர் வந்துருச்சு வாயில.
கண்ணீரே வந்துருச்சு வரும்.
கண்ணத்தோட போய் தண்ணி உள்ள பிரிச்சுக்கலாம் தான் எடுத்து குடி, போடு கொஞ்சோண்டு போடு.
என்னடா?
உரைக்குது. இவன் இதெல்லாம் திங்கவே மாட்டான். கை கழுவிட்டியா?
ஐயோ,
ஓடு, தண்ணி குடி, ஓடு போய் அங்கே பிரிச்சுக்கிட்ட இருக்கிறத எடுத்து குடி.
ஸ்பைசி சேலஞ்ச்.